பாக்குல நாலஞ்சு வகையான பாக்குகள் இருக்கு. முதல் வந்து இது மங்களம், அதாவது இது கர்நாடகத்தை இருப்பிடமாக கொண்ட மங்களா நாட்டு பாக்கு. நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும். இது வந்து இன்டர் மங்களா குட்ட ரகம். இது நடவு செய்த மூணு வருஷத்துல காய்ப்பு வரும். அடுத்த மாதிரியாக இங்க பாருங்க மொகித் நகர், அந்த தண்டு கணமே தெரியும். இது ஒரு மூணு மூன்றரை வருஷத்துல காய்ப்பு வரும். இங்க பாருங்க தோகை வந்து இலை வந்து வேகமா விரியும். இதுவும் ஒரு வகையான ஒட்டு தான். தீர்த்தக்கள்ளி இங்க பாருங்க, இது வந்து தீர்த்தக்கள்ளின்னு சொல்ற கேரளாவுல உள்ள ஒரு இருப்பிடத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு பாக்கு. இது ஒரு பிரீடு. இத மாதிரி அனைத்து விதமான நாட்டு கன்றுகளும் ஒட்டு கன்றுகளும் குட்டரகங்களும் பாக்குல நம்ம பசுமை பூமியில ஒரே இடத்துல தென்னையில ஊடு பயிராக, வாழையில் ஊடு பயிராக நம்ம கருங்கல் ஆராய்ச்சி மையத்துல இல்ல தஞ்சாவூர் மாவட்டத்துல பேராவூரணி பட்டுக்கோட்டையில அனைத்து விதமான பாக்கு கன்றுகள் எல்லாமே நம்ம பசுமை பூமியில கிடைக்கும்.